இசையமைப்பாளர் தேவா அவர்களுடைய பேட்டி ஒன்று பார்த்தேன். அந்த பேட்டியை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது தலைவர் மேலே அவர் எவ்வளவு மரியாதையும் அன்பும் வச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயம். ஏன்னா அந்த ஆங்கர் வந்து Rajini சார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு தேவா சார் சொல்கிறாரு, தலைவர் என்னுடைய தலைவர் அப்படின்னு சொல்கிறாரு.
Rajini சார் ரொம்ப ஃபேவரட் இல்லை சார்?
தலைவன், தலைவா.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்கள் தலைவர் கூட நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் பற்றியும் தேவா வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ஒரு முறை தேவா சார் வந்து தலைவர் வீட்டுக்கு போயிருக்காரு. போயிட்டு கிளம்பும்போது வாசலில் வந்து செருப்பு போட்டுட்டு இருந்திருக்காரு. தலைவர் வந்து எப்போதுமே எல்லாரையும் வாசல் வரையும் வந்து வழி அனுப்புறது வழக்கம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ தலைவரும் வாசலில் வந்து பார்த்துட்டு இருந்திருக்காரு. தேவா சார் வந்து ஒரு ஒயிட் கலர் செப்பல் ஒன்று போட்டிருந்திருக்காங்க. தலைவரும் அதே மாதிரி ஒயிட் கலர் செப்பல் போடுவாங்க அப்படிங்கிற விஷயமும் நமக்கு தெரியும். ஸோ அப்போ வந்து தலைவர் கேட்டிருக்காங்க, இதே மாதிரி செருப்பு தான் நானும் போடுறேன், நீங்கள் என்னைய பார்த்து காப்பி அடிச்சிங்களா இல்லை நான் உங்களை பார்த்து காப்பி அடிச்சேனா அப்படின்னு காமெடியாக கேட்டிருக்காங்க. உடனே தேவா சார், என்ன சார் நீங்கள், நான் தான் சார் உங்களை பார்த்து காப்பி அடிச்சிருக்கேன், இந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும்னு தோணி கடை கடையாக தேடி கண்டுபிடிச்சி இந்த செருப்பை வாங்கினேன் சார் அப்படின்னு தேவா சார் சொல்லியிருக்காங்க.
உங்களை பார்த்து தான் சார் நான் போட போட ஆரம்பித்தேன். அவர் ரொம்ப அழகாக இருக்கு, அவர் பொருத்தமாக இருக்குன்னு சொல்லி நான் எங்கெங்கேயோ தேடினா அப்புறம் ஒரு இடத்துல கண்டுபிடிச்சி
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவத்தையும் பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது அமெரிக்காவில் போய் தேவா சார் வந்து இசை நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. ஒரு நாற்பது நாள் ஆறு ஷோ பக்கம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பாஷா டூர் அப்படின்னு டைட்டில் வச்சுருக்காங்க. அந்த இசை நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ண தியாகராஜன் அப்படிங்கிறவரையும் தலைவர் வீட்டுக்கு தேவா சார் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு. அப்போது வந்து தேவா சார் சொல்லியிருக்காரு, இந்த பாஷா டூர் அப்படிங்கிற அந்த டைட்டில் அடங்கிய ஒரு போஸ்டரை காமிச்சு, சார் இந்த போஸ்டர் கூட நம்ம மூணு பேரும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஏன்னா உங்கள் ஃபோட்டோ இருந்ததுன்னா கூட்டத்துக்கு பஞ்சமே இருக்காது, அமெரிக்காவில் வந்து உங்கள் ஃபோட்டோவை காட்டினா தான் ஆள் வருவாங்க அப்படின்னு தலைவர்கிட்ட சொல்லும்போது தலைவரும் ஓகே வாங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு மூன்று பேரும் தனித்தனியாக நின்று இருக்காங்க. தலைவர் வந்து வாங்க பக்கத்தில் வாங்கன்னு ரெண்டு பேர் தோல்லையும் கை போட்டு தலைவர் வந்து அந்த புகைப்படம் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் தலைவர் பண்ணியிருக்காங்க. நம்ம மூணு பேரும் நின்னோம், சரி இப்போ நான் மட்டும் இந்த போஸ்டர்கிட்ட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுமா, அதையும் கூட நீங்கள் விளம்பரத்துக்கு யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு தலைவர் கேட்டிருக்காங்க.
அவரே கேட்குறாரு, இந்த போஸ்டரை நான் மட்டும் பிடிச்சி ஒரு ஸ்டில் எடுங்களேன், நல்லா இருக்குமே அப்படின்னு. யாரும்மா சொல்லுவாங்க அதெல்லாம்?
என்ன சார் நீங்கள் எப்படி கேட்குறீங்க, எடுங்க சார், எங்களுக்கு விளம்பரம் வந்தால் நல்லது தானே சார் அப்படின்னு தேவா சார் வந்து ரொம்ப நெகிழ்ச்சி ஆகிட்டாராம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்காக தலைவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு தேவா வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசியிருந்தார். தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.